பெருந்தலைவர் காமராஜருடைய நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழகம் மட்டுமல்லாமல் உலகளவிலே வாழக்கூடிய தமிழர்கள் சிறந்த முறையிலே கொண்டாடினார்கள் கல்லூரி பள்ளிகளிலே கொண்டாடப்பட்டது அந்த சிறந்த நாளிலே அதற்கு நேர் எதிர் மாறாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மூத்த தலைவர் ஒருவர் திருச்சி சிவா அவர்கள் அவருடைய புகழை கொச்சைப்படுத்தும் விதமாக வரலாற்றை திருத்தி எழுதும் விதமாக ஒரு பொய்யான வரலாற்றை மாற்றுவதற்காக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கலைஞரை அழைத்து தமிழகத்திலே ஜனநாயகத்தை நீங்கள் காக்க வேண்டும் என்று கூறிய செய்தி கூறினார்கள் இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல் பெருந்தலைவர் புகழுக்கு கொச்சைப்படுத்தும் விதமாக அந்த செய்தியை கூறினார்கள் அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் அது மட்டும் இல்லாமல் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்யும்போது தங்குகின்ற அரசினர் விடுதியிலே குளிர்சாதன பெட்டியை செய்து தரப்படி கலைஞர் கூறியதைப் போல ஒரு செய்தியை கூறினார்கள் பெருந்தலைவர் காமராஜர் என்றாலே எளிமைக்கு பெயர் போன்றவர் அவருடைய காலத்திலே தமிழகம் பல்வேறு விதமான வளர்ச்சியை எட்டியுள்ளது குறிப்பாக தொழிறுலையாகட்டும் சாலை வசதிகளாகட்டும் அதற்கு மேல் ஒருபடியாக வரலாற்றில் அதிக கிராமப்புறத்திலே பள்ளியை தொடங்க பெருமை பெருந்தலைவர் காமராஜர் சேரும் அப்படிப்பட்ட தலைவரை இது போன்ற பொய்யான தகவலை திமுக கூறியிருப்பது மிகுந்த வருத்தத்துக்குரியது கண்டனத்திற்குரியது திமுகவை பொறுத்த வரையிலே இது வந்து முதல் தடவை கிடையாதுங்க கடந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே பல்வேறு காலகட்டங்களிலே தேசிய தலைவர்களை குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் அண்ணன் இந்திரா காந்தி அவர்களாகட்டும் ராஜீவ்காந்தி அவர்களாகட்டும் அதேபோல பெருந்தலைவர் காமராஜர் ஆகட்டும் ஐயா மூப்பனார் ஆகட்டும் ஒவ்வொரு காலகட்டங்களிலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களை கொச்சைப்படுத்துவது திமுகவினுடைய அன்றாட நடவடிக்கையிலே ஒன்று இது திருச்சி அவர்கள் சிவா பேசியதாக நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை இதற்கு முழு பொறுப்பையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று கொள்ள வேண்டும் ஒரு எக்ஸ் தலைவர் ஒரு தளத்தில் வந்து ஒரு பதிவு போட்டு நான் வந்து வருத்தப்படுறேன் வேதனைப்படுறேன் ஏற்றுக்கொள்ள முடியாது வெளிப்படையாகவே முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் காரணம் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரை வைத்து இன்று காங்கிரஸ் கட்சியோ தமாக மட்டுமே அரசு செய்யவில்லை இன்று திமுகவும் ஒரு பேரை சொல்லி அரசு செய்கிறாங்க நாங்கள் வந்து இது காமராஜருடைய மாடல் பள்ளியை கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதலமைச்சரவர்கள் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் இது ஒரு இப்போ இது இருக்கட்டுங்க இன்னொன்று இது போன்ற இந்த காமராஜருடைய விஷயத்தை வைத்து தமிழகத்தில் பல்வேறு விதமான பிரச்சனை நடந்துட்டு வருது இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா கஞ்சா புலக்காட்டம் இன்றைக்கு வந்து ஆணையரை போய் சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டால் தர்றது கிடையாது ஆணையர் காவல்துறை எதுக்கு இருக்காங்க மக்களுடைய பிரச்சனை சந்திக்கணும் மக்களுடைய பிரச்சனை கேட்கணுங்கிறக்கா தான் ஆணையர்கள் இருக்காங்க ஆனால் அதற்கூட முறையாக அனுமதி அவங்க கொடுப்பது கிடையாது இன்றைக்கு நகர்ப்புறத்தில் இருந்த போதைப்பொருள் பார்த்திங்கன்னா கிராமப்புறத்துளவுக்கு போயிருச்சு இன்று தமிழகத்தில் தமிழர்களே இல்லாத சூழ்நிலை இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தினால் ஆகக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது மாணவர்கள் மட்டும் கிடையாதுங்க இன்றைக்கு பார்த்திங்கன்னா ஆறு ஐந்தாம் ஆறாம் வந்து மாணவர்கள் கூட இன்றைக்கி பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த போதைப் பழக்கத்தினால் இது எப்படி தமிழகத்தில் இந்த அளவிற்கு பரவலாக விற்கப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு முன்பு இந்து போன்ற அளவிற்கு போதைப்பொருள் நடமாட்டம் கிடையாது இந்த நானை ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் மூடை முழுக்களோட கிடைக்குது இதற்கு இந்த அரசு தானே பொறுப்பேற்றுக்கணும் இதற்கு எது எடுத்தாலும் குஜராத்தில் இருந்து வருஷம் எப்படி ஏற்றுக்க முடியும் குஜராத்தில் இப்போ பட்டிருக்கா பல காலமாகவே அந்த துறைமுகத்தில் வரத குற்றச்சாட்டு இருக்குது ஆனால் அந்த நான்கரை ஆண்டு காலத்தில் வருதுன்னா இதுக்கு திமுக தான் பொறுப்பேற்றுக்கணும் இது மட்டும் இல்லைங்க பல்வேறு விதமான இன்றைக்கு ஆளுங்கட்சி இன்றைக்கு எதிர்க்கட்சி அதிமுக இருக்கட்டும் தமாக இருக்கட்டும் பாஜக இருக்கட்டும் நாங்கள் மக்களை சந்தித்து பிரச்சனை சொல்ல ஆரம்பித்த பிறகு இதை திசை திருப்ப விதமாக குறிப்பாக எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணம் வெற்றி அடைஞ்சிருக்குது இதையெல்லாம் திசை மாற்றுவதற்கு பல்வேறு விதமான செயல்பாடுகளை இன்றைக்கு திமுக மேற்கொள்ளுது இன்றைக்கு ஆளுகின்ற முதலமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ தங்களுடைய சாதனை சொல்ல முடியல அதனால் உடனே ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்து நான்கு பேரை நியமித்து மக்களை சந்தித்து சொல்ல சொல்கிறாங்க இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்ருக்காங்க இன்னும் பத்து மாத காலம் தான் இந்த ஆட்சி நீடிக்கப்போகுது அதற்கு மேல் ஆட்சி நீடிக்க போது கிடையாது அதனால் காவல்துறை நண்பர்களும் புரிஞ்சுக்கணும் இந்த ஆட்சிக்கு தேசியம் முட்டுக் கொடுக்க வேண்டாம் எதிர்கட்சியுடைய குரலையும் கேளுங்கள் எங்களுடைய பிரச்சனையும் காது கொடுத்து கேளுங்கள் காமராஜர்களை பற்றிய பேசி திருச்சி சிவார்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்போ தான் இது போன்ற எதிர்காலத்தில் தலைவர்களை பற்றி தவறாக யாரும் கருத்துக்கள் கூற மாட்டாங்க வரலாற்றை யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க அதற்காக தான் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் உள்ள மாவட்டத்தில் உள்ள காவல்துறை ஆணையை சந்திக்க வந்திருக்கோம் நிச்சயமாக அனுமதி கொடுப்பான்னு நினைக்கிறோம் அனுமதி கொடுத்தால் அவர் நேரடியுமே கொடுப்போம் இல்லை என்றால் அலுவலகத்திலே கொடுப்போம் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும் இல்லைனா தமிழகம் முழுவதுமே ஏற்கனவே பல்வேறு பகுதியில் நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகின்றோம் தொடர்ச்சியாக கோவிலும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்வோம் கூட்டணி கட்சியில் இருக்கிற எந்த தலைவரும் இதை பற்றி எந்த கருத்து தெரிவிக்கிறது திமுக கூட்டணியில் ஏ சார் திமுக கட்சி கூட்டணி தலைவர் வந்து காமராஜர் ஒரு விஷயம் மட்டும் கிடையாது கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் எந்த பிரச்சனைக்காக குறை கொடுத்துருக்காங்க அது காங்கிரஸ் கட்சியுடைய செல்வப்பிருந்தை அவர்களாகட்டும் செல்வப்பிருந்தை சொன்னார் இந்த பிரச்சனை நைட்டாக பேசி முடிச்சுன்னு அறிக்கை கொடுத்த பேசினார் இதான் சொன்னேன் இது என்ன வியாபாரமாக நைட்டை பேசி முடிக்கிறதுக்கு உணர்வு காமராஜர் உணர்வு காமராஜர் விஷயத்து காங்கிரஸ் கட்சி பேசுகிறது கிடையாது தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய அதுக்கு வந்து திரு திருமணம் குரல் கொடுக்க கிடையாது தொழிலாளர் பிரச்சனை தொழிலை தொடர்ந்து பாதிக்க சாம்சங் பிரச்சனையாக இருக்கட்டும் எல்லா பகுதியிலும் தொழிலை பாதிக்கப்பட்டு வர்றாங்க ஆசிரியர் பாதிக்கப்பட்டவர் அது கம்யூனிஸ்ட் கட்சிங்காச்சும் குரல் கொடுக்குறாங்களா அதனால் அவர்களை பொறுத்தவரை மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் திமுக தங்களை வந்து ஈர்க்கப்பட்டு வச்சுருக்காங்க அது என்ன ஈர்ப்புன்னு சொல்லி தெரியல அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் திருமாவர்களும் தான் சொல்லணும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை தன்னுடைய அடையாளத்தில் இழந்துட்டாங்க அவங்களுக்கு ஒரு பத்து சீட் இருந்தால் போதும் பத்து எம்பி இருந்தால் போதும் டெல்லியில் போய் அரசியல் செஞ்சுக்கிட்டு சட்டமன்றத்துக்கு போயிட்டு வந்தால் போதும் நினைக்கிறாங்க அவர்கள் மக்களை பற்றி கவலை கிடையாது இன்றைக்கு கூட பாருங்கள் இன்றைக்கு எடப்பாடி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்க எத்தனை லட்சம் பேர் கலந்துக்கிறாங்க இன்றைக்கி போல் எங்களுடைய தலைவர் தமிழகம் முழுவதும் இன்றைக்கி வரவேற்பு இருக்குது போல் பாஜக இருக்கட்டும் இதற்கெல்லாம் காரணம் இந்த அரசனுடைய தவறான அணுகுமுறை இதுதான் மக்கள் எழுச்சியும் எங்கட்டு வர்றாங்க தேங்க்யூங்க